பழனியில் பனை தொழிலாளர்களுக்கு மதுவிலக்கு போலீசார் ஆலோசனைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு வழங்குதல் நிகழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் ஏராளமான விவசாய நிலங்கள் உள்ளன. இவற்றில் காணப்படும் ஆயிரக்கணக்கான பனை மரங்களில் தொழிலாளர்கள் பதநீர் இறக்கும் தொழில் மற்றும் கருப்பட்டி தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு பழனி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறை டிஎஸ்பி முருகன் தலைமையில் பதநீர் இறக்கும் தொழிலுக்கு உரிமம் பெறுவதற்கான நடைமுறைகள், உரிமம் பெற்றவர்கள் பின்பற்றும் வழிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். விதிமுறைகளை மீறும் தொழிலாளர்கள் மீது காவல்துறை எடுக்கும் சட்ட நடவடிக்கை குறித்தும் எடுத்துரைத்தார். அனைத்து தொழிலாளர்கள் உரிமம் பெறுவதற்கான அனைத்து உதவிகளும் மதுவிலக்கு காவல்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்தார். பின்னர் அனைத்து தொழிலாளர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர் லாவண்யா உள்ளிட்ட போலீசார் கலந்து கொண்டனர்.
ஓகே நினைக்கிறேன். இந்தாங்க, இதை மட்டும் மாற்றிக்கோங்க. அது மட்டும் மாற்றிக்கோங்க.
எங்கள் அப்பா.
இறக்கிட்டாகும்.
சரி.
அந்த லைசன்ஸை நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணி செக் பண்ணணும்.
சரி.
அந்த முறையாக லைசன்ஸை வந்துட்டு புதுப்பிக்கணும்.
சரி.
வருஷம் வருஷம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேதிக்கு அப்புறம் அதை வந்து முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி.
அந்த சட்டத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். உங்களுக்கு இன்ன வரை நான் தெளிவாகவே நிறைய விஷயங்கள் நான் சொன்னேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக வந்து உங்கள் விதிகளுக்கு மீறி படிச்சிடலாமா? இப்போ அந்த பேப்பர் கொடுங்க. விதிமுறைகள் சொன்னோம்ல.
ப்ரொசீடிங் ஒன்று கொடுங்க.
பதநீர் இறக்குறதுக்கு, அதை காய்ச்சறதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் விற்றுக்கலாம். அதே மாதிரி பதநீர் வந்து உறையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பின்னால் சுண்ணாம்பு போடணும்.
ஆமாம்.
சுண்ணாம்பு நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது வந்து கல்லாக மாறிடும்.
ஆ.
கல்லாக மாறினா வந்து சட்டத்தில் வந்து நடவடிக்கை எடுத்துருவாங்க. அப்புறம் வந்து பாதிக்கப்பட்டுருவீங்க.
சரி.
உங்களுக்கு தெரியாது. அதனால தான் கூப்பிட்டு அவேர்னஸ். அதை தவிர வேற எந்த கல் விற்றோம் இல்லை வேற ஏதாவது பக்கத்தில் சாராயம் போட்டு காய்ச்சணும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சட்டம் கடுமையாக இருக்குது.
ம். ம்.
பெயில் கிடைக்காது.
சரி சரி.
பெயில் கிடைக்காது. இங்கே பெயிலில் போலீஸோட பதநீர் இறக்கும் தொழிலாளர்கள் அது உரிமத்தை வைத்திருப்பவர்கள் உரிமத்தை சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு சென்று புதுப்பிக்க வேண்டும். நீங்கள் லைசன்ஸ் வாங்காம வச்சு பழைய லைசன்ஸ் வச்சிருப்பீங்க.
சரி.
அதை போய் இந்த வருஷத்துக்கு வந்து நீ புதுப்பிச்சுட்டு வந்து தான் நீங்கள் நடத்திக்கணும். சரியா? உரிமத்தை புதுப்பிக்காத தொழிலாளர் பதநீர் இறக்கக்கூடாது. தவறும் தொழிலாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.